அருங்காட்சியகத்தில் காணாமல் போன 300 ஆண்டுகளுக்கு முந்தைய பைபிள் லண்டனில் உள்ள கிங்ஸ் கலெக்ஷன் அருங்காட்சியகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் அறிவித்திருக்கிறார்கள். தமிழில் சீகன்பால்கு ஐயரால் 17ஆம் நூற்றாண்டில் தஞ்சை மண்டலத்தை ஆண்ட அரசர் சிர்ரோகியின் கையெழுத்துடன் கூடிய தமிழில் முதன்முறையாக மொழிபெயர்க்கப்பட்ட பைபிளின் புதிய ஏற்பாடு பிரதி காணாமல் போனது 2005ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின்னர் அந்த பைபிள் எங்கு இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் தெரியாமல் இருந்தது. இது தொடர்பாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவின் அதிகாரி ஜெயந்த் முரளி தலைமையில் தனிப்படை காவல்துறையினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது இந்த பைபிள் லண்டனில் உள்ள கிங்ஸ் கலெக்ஷன் என்ற அருங்காட்சியகத்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் 300 ஆண்டுகளுக்கு முன்பு முதன்முறையாக மொழிபெயர்க்கப்பட்ட பைபிளின் புதிய ஏற்பாடு பிரதி இப்போது லண்டனில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பைபிளின் பிரதியை தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கு யுனெஸ்கோ ஒப்பந்தத்தின் படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவின் இயக்குநர் ஜெயந்த் முரளி அறிவித்திருக்கிறார். தமிழகத்தில் தஞ்சையில் உள்ள சரஸ்வதி மகால் அருங்காட்சியகத்தில் பழமையான பல்வேறு பொருட்கள் கடத்தப்பட்டு வெளிநாடுகளிலிருந்து அவை மீட்கப்பட்டன. தமிழகத்தில் நாகை மாவட்டம் தரங்கம்பாடியில் சீகன்பால்கு ஐயரால் பைபிளின் முதல் தமிழ் மொழிபெயர்ப்பு திருடப்பட்ட சம்பவம் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சூழ்நிலையில் அந்த புகார் தொடர்பாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 17 ஆண்டுகளாக நடைபெற்ற தேடுதல் வேட்டையில் தற்போது தமிழில் முதன்முறையாக மொழிபெயர்க்கப்பட்ட 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த பைபிள் சீகன்பால்கு ஐயரால் மொழிபெயர்க்கப்பட்ட முதல் தமிழ் பிரதி லண்டனில் உள்ள கிங்ஸ் கலெக்ஷன் அருங்காட்சியகத்திலிருந்து மீட்கப்பட்டு தமிழகத்திற்கு விரைவில் கொண்டு வரப்படும் என்று தமிழக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அறிவித்திருக்கிறது. இந்த பைபிள் பிரதி வெளிநாட்டு அருங்காட்சியகத்தில் இருப்பதால் அந்நாட்டினருடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் காணாமல் போன அந்த பொருள் மீண்டும் இங்கு கொண்டு வருவதற்காக நடவடிக்கைகள் சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்படும் என்றும் தஞ்சை சரஸ்வதி மகால் அருங்காட்சியகத்தில் இருந்து அந்த பைபிளின் முதல் பிரதியை லண்டனுக்கு கடத்தியவர் யார் என்றும் திருடியவர் யார் என்பது தொடர்பாகவும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்றும் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அறிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் தமிழகத்தில் முதன்முறையாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட பைபிளின் பிரதி லண்டனில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது தமிழகத்தில் பைபிள் மற்றும் கிறிஸ்தவ மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.